சைவத்தினுடைய அங்கங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமானதெல்லாம் என்ன அப்படின்னா ருத்ராட்சம், அது மாதிரி பஞ்சாட்சர மந்திரம், இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த வரிசையில திருநீறு அப்படிங்கிறதும் நம்ம சைவத்தினுடைய அங்கம் மட்டும் கிடையாது, சைவத்தினுடைய ஒரு அடையாளமாகவும் திகழக்கூடியது. திருநீருக்கு பல பொருள்கள் உண்டு. விபூதி அப்படின்னு ஒரு பேர் ஒன்று இருக்கு. அது மாதிரி ரக்ஷை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு திருநீருக்கு. அது மாதிரி பஞ்சாட்சரம் அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் இருக்கு. இதுல திருநீரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்களுடைய வினைகள் எல்லாவற்றையும் பஸ்பமாக்குவது, அதுதான் திருநீரு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். விபூதி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த விபூதிக்கு என்ன தெரியுமா பொருள்? வி அப்படின்னா மேலான, பூதி அப்படின்னா ஐஸ்வர்யம். எத்தனையோ ஐஸ்வர்யங்கள், எத்தனையோ செல்வங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மேலான ஐஸ்வர்யம் அப்படின்னா அது விபூதி தான். அதனாலதான் விபூதி அப்படிங்கிற ஒரு பொருளை திருநீருக்கு வச்சிருக்காங்க. அந்த திருநீரை அணிந்து கொள்வதால் ஒருத்தவங்களுக்கு சகல செல்வ பெருவாழ்வு, சகல யோகமிக்க ஒரு பெருவாழ்வு, நல்ல ஐஸ்வர்யம், நல்ல செல்வம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை முழுவதும். அதை திருநீர் வந்து நமக்கு செய்யும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம திருநீர் கட்டாயம் அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் அன்னைக்கே சொல்லியிருக்காங்க.